பொதுவா பிறந்த நாளுக்கு சாக்லேட் கொடுப்பாங்க, இல்லைன்னா கேக்கு கொடுப்பாங்க. ஆனா திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் தமிழர்களுக்கு அல்வா கொடுக்கிறார்.
மாநில சுயாட்சி அண்ணா வழியில், அண்ணா வழியில், இந்திய திணிப்பை, இந்திய திணிப்பை.
கோஷத்தை பார்த்தீங்களா? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. மாநிலத்தில் சுயாட்சி பேசுறவங்க பக்கத்து மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்கு எடுங்கய்யான்னா எடுக்க மாட்டோம், மத்தியில தான் கேட்போம்னு சொல்லுவாங்க. மத்தியில் கூட்டாட்சி, எங்க மத்தியில் கூட்டாட்சி தானே கேட்பாங்க. பக்கத்து நாட்டுல தமிழர்கள் கொத்து கொத்தா செத்து குவிஞ்ச போதும் கூட மத்திய அமைச்சர் பதவி கேட்டு தெரிஞ்சவங்களாச்சே, மத்தியில் கூட்டாட்சி தான் கேட்பாங்க. அண்ணா வழி நடப்போம், ஏன் கலைஞர் வழி நடப்போம்னு சொல்ல வேண்டியதானே. கலைஞரை பத்தி இந்த தலைமுறையை இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால கலைஞர் வழி நடப்போம்லாம் சொல்லி ஏமாத்த முடியாது. ஹிந்தியை ஒழிப்போம், ஏன் கூடவே சமூக நீதி காப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், டாஸ்மாக்கை ஒழிப்போம், பசுமை காப்போம் சொல்ல வேண்டியதானே. ஏன் இதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்க? இந்த இந்தி படம் எல்லாம் 1000 கோடி 2000 கோடி வசூல் போகணும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா என்னங்க அதெல்லாம் வசூல்? ஒரு கட்சி 60-70 வருஷமா இந்திய வச்சே பொழப்பு நடத்துதுன்னா பாத்துக்கு. 1960கள்ல மாணவர் தன்னெழுச்சி போராட்டத்தை என்னமோ திமுகவே நடத்தின மாதிரி காமிச்சு இன்னிய வரைக்கும் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சரி, ஹிந்தியா இருக்கிற ஹிந்தியா இருக்கிறேன்னு சொல்றியே, நீ தமிழுக்கு என்னையா பண்ணனு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சரி, இதெல்லாம் எதுக்கு இப்ப நாடகம் நடத்துறீங்க? இந்த திடீர்னு என்னமோ இந்தியா எதிர்க்கிறதுன்றது, நீங்க தான் 60 வருஷமா இந்தியா எதிர்க்கிறீங்கல்ல, ஏன் இந்தியை ஒழிக்கல? இந்தி திணிப்பை ஏன் ஒழிக்கல? உங்க பள்ளிக்கூடத்திலே நடத்துறீங்க. மும்மொழி கொள்கை, ஹிந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் எதிர்க்கலாம், தப்பு கிடையாது. தொகுதி மறுவரை அதையும் எதிர்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை விட அதிமுக்கியமான விஷயம் சமூக நீதியை காக்கிறது, ஒவ்வொரு இளைஞருடைய வாழ்வுரிமை அடங்கி இருக்கக்கூடிய விஷயம். அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? திமுக நடத்துற நாடகம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தவன் தலையில அடிபட்டு உசுருக்கு போராடிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனா தலையில அடிபட்டு இருக்கிறதுல அப்புறம் பாத்துக்கலாயா, அவனுக்கு பாரியா கட்டவரல் அடிபட்டு இருக்கு, அவனுக்கு பாரியா நகத்துல அடிபட்டு இருக்கு, அதை முதல்ல பாப்போயான்னு சொல்ற மாதிரி இருக்கு. திமுக சமீப காலமாக இந்தி திணிப்பு, தொகுதி மறுவரை போராடுறீங்கல்ல, வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. இந்த சமூக நீதியை காக்கிறதுக்காக ஏன் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? நீங்க இந்திய திணிப்பை எதிர்த்து போராடினா மத்திய அரசு எதிர்த்து போராடணும், தொகுதி மறுவரைக்கும் மத்திய அரசு எதிர்த்து போராடணும், நாங்களும் கூட சேர்ந்து கூட போராடுறோம். ஒருவேளை இந்தி திணிச்சாங்கன்னா, தொகுதி மறுவரையில மாற்றம் இருந்துச்சுன்னா. ஆனா இந்த சாதிவாரி தரவுகளை சமூக நீதி வாய்க்கிழியே பேசுறீங்க, நீங்களே எடுத்துடலாமே, அதை ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? அதை ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க?
இந்த டாஸ்மாக் கடைகளை எல்லாம் நீங்களே மூடிடலாமே, அதை ஏன் மூட மாட்டேன்றீங்க? இது ரெண்டுமே சமூக நீதி காக்கப்பட்டாதான் ஒருத்தவன் கல்வி வேலை வாய்ப்பு உரிமை பெற முடியும். டாஸ்மாக ஒழிச்சாதான் அவன் நிம்மதியா வாழவே முடியும். இதை ரெண்டை விட நீங்க இப்ப தூக்கி பிடிச்சி பேசுறீங்க இல்லையா, அரசியல் பண்றீங்க இல்லையா, அது அதிக முக்கியமா என்பதை சிந்திங்க. 1000 பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. 1000 பிரச்சனையும் தீர்வு காணணும். ஒருத்தர் ஐயா அவர்கள் தொடர்ச்சியா அறிக்கை கொடுக்குறாங்க, பாமக தொடர்ச்சியா போராடும், தொடர்ச்சியா போராடுது. இல்ல இல்ல இந்த பிரச்சனைக்கு தான் நான் போராடுவேன், இந்த பிரச்சனையை நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு தலைவர் சொல்ல முடியுமா? ஒரு தலைவர் சொல்ல முடியுமா? ஒரு மாநில முதல்வர் இப்படியாக நடந்துக்க முடியுமா? நீங்க எப்படி இந்திய எதிர்ப்பு நாடகத்தை தீவிரப்படுத்துறீங்களோ, எப்படி தொகுதி மறுவரை நாடகத்தை தீவிரப்படுத்துறீங்களோ, இதெல்லாம் எதுக்கு பண்றீங்க? சாதிவாரி தரவுகள் எடுக்கணும்னு ஒரு அழுத்தம் ஏற்படுது, ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்று கூடிட்டாங்களே என்கின்ற பயத்துல இப்ப திசை திருப்புற வேலை, மடமாற்ற வேலை செய்றீங்க. ஏன் இவ்வளவு வேலை செய்யறதுக்கு பதிலா இந்த சாதிவாரி தரவுகளை எடுத்துடலாமே? பக்கத்து மாநிலம் எடுத்துட்டாங்களே, மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி நீ கூட கோஷம் போடுறீங்களே, பக்கத்து மாநிலம் எடுத்துட்டாங்களா, ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? எதுக்காக எடுக்க மாட்டேன்றீங்க? இனிமேலும் எங்களை வஞ்சிக்காதீங்க. இந்த பிறந்த நாளில் இருந்தாவது ஒரு புது அத்தியாயமாக நீங்கள் மனம் மாறி இந்த தமிழருடைய வாழ்வுரிமைக்காக சாதிவாரி தரவுகளை எடுப்பதற்கான ஆணை பிறப்பீங்க. அதுதான் இத்தனை ஆண்டு காலமா தமிழர்கள் உங்களை 3 தலைமுறையா 4 தலைமுறையா தூக்கி முடிச்சிருக்கு. ஒரு நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு நன்றி கடனாகவாவது இருக்கும். வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடு உங்களையும் வாழ வைத்தது. வாழ்வாங்கு வாழ்க, எங்களையும் வாழ விடுங்க. இன்று பிறந்தநாள் காணக்கூடிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.